ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் நாற்பத்தி மூன்று. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். களபம் ஒழுகிய புளகித முலையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர். கழுவு சரி புழுகொழுகிய குழலினர் எவரோடும் கலகம் இடுகயல் எரிகுலை விரகியவர். பொருளில் இளைஞரை வழிகொடு மொழிகொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி. பிளவு பெறில் அதில் அளவள ஒழுகியவர் நடையில் உடையினில் அழகொடு திரிபவர் பெருகு பொருள் பெறில். அமளியில் இதமொடு குழையோடே பிணமும் அணைப்பவர் வெறிதரு புலனுணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைப்பவர். பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அலையில் உறைபுலி பெருமகவு வயிரறு பசுவின் நிறைமுலை அமுதுண நிறைமகள் வசவனொடு புலிமுலையுண மலையினுடன் உறுகாணில். அடவிதனில் உள உளவைகள் தளிர்விட மருள மதமொடு களிறுகள் பிடியுடன். அகல வெளிஉயர் பறவைகள் நிலம்வர விரல் சேரேல். தொலைகள் விடுகலை விரல்முறை தடவிய. இசைகள் பலபல தொனில்தரு கருமுகில் சுருதி உடையவன் நெடியவன் மனமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பவநம முருக குருபர வளர்அறு முககுக துறையில் அலையெறி திருநகர் உறைதரு பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.